நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. எங்கள் நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. எங்கும் நிறைந்தவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. எதிலும் இருப்பவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. ஆசையை அளிப்பவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. ஆணவத்தை அழிப்பவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. பாசத்தை தருபவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. பற்றினை அறுப்பவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. பஞ்சபூதமும் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. பிரபஞ்ச யுகமும் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. பூவினில் மணமும் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. விளக்கின் ஒளியும் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. நீரிலும் நிலத்திலும் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. ஒளியிலும் காற்றிலும் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. வானிலும் மீனிலும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. சிந்தையில் நிறைந்தவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. சிந்தையை தருபவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. உடலினில் உயிரும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. கண்ணினும் காட்சியும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. துன்பத்தை துடைப்பவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. துயரத்தை வெறுப்பவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, நீயே. வெற்றியை தருபவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. களிப்பினை அருள்பவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. முக்கனி வாசகி நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. கடல் சூழ் உலகமும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியான தெய்வம் நீயே. முத்தமிழ் அரசியும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. முக்காலம் உணர்ந்தவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. பொருளினை தருபவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. கொடுக்கவே தந்தவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. வறுமையை தந்தவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. துணிவினை தருபவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. குழந்தையின் பேச்சினில் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. குணத்தினில் இருப்பவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. தர்மத்தை கொள்பவள் நீயே, அதர்மத்தை கொள்பவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. தனத்தை தருள்பவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. பொறுமையை தருபவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. பெருமையில் உறைபவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. வேப்பிலையில் அரசியும் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. மஞ்சளின் ஆச்சியும் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. ஊக்கத்தை தருபவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. ஊக்கமாயிருப்பவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. பாவத்தை தீர்ப்பவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. பாசத்தின் உறைவிடம் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே.
சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. ஒழுக்கத்தை தருபவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. ஓங்கார தெய்வமும் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. இன்பத்தை கொடுப்பவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. துன்பத்தை கெடுப்பவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. நோயினை தீர்ப்பவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. நேசத்தின் தலைமகள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. குறைகளை களைபவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. நிறைகளை தருபவள் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. மரணத்தை வென்றவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. மரணத்தை தருபவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. அறிவினை தருபவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. ஆற்றலில் இருப்பவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. திறமையை தருபவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய சுமங்கலி தாயே, சக்தியானவளும் நீயே. தீமைகளை அழிப்பவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. ஏழ்மையை அழிப்பவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. செல்வத்தை தருபவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே.
மந்திரத்தில் இருப்பவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே சக்தியானவளும் நீயே. தந்திர நாயகி நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே சக்தியானவளும் நீயே. குழந்தை வடிவானவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே சக்தியானவளும் நீயே. யோகத்தில் இருப்பவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே சக்தியானவளும் நீயே. யோகத்தை தருபவள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே சக்தியானவளும் நீயே. கல்வியின் கலைமகள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே சக்தியானவளும் நீயே. வீரத்தின் மலைமகள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே சக்தியானவளும் நீயே. செல்வத்தின் அலைமகள் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே சக்தியானவளும் நீயே. அமுதத்தின் அமுதம் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே சக்தியானவளும் நீயே. அறிவினுள் அறிவும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே.
நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பொருள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. மறைபொருள் என்றும் நீயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, நித்தமும் அருள்பவள் நீயே. சத்திய தெய்வமும் நீயே, சக்தியானவளும் நீயே. உன்னை கண்டு கொண்டோமே, உன்னையே சரணடைந்தோமே, உன்னையே சரணடைந்தோமே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே, எங்கள் நித்திய சுமங்கலி தாயே.